அப்படியே நான் படிச்ச ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல ஒரு நந்தி இருக்கும்.
ம்.
அந்த கல்லு மேல ஏறினா வானத்துக்கு பறந்துருவாங்கன்னு சொல்லுவாங்க. நான் போயிட்டு ஏறி நின்று பார்ப்பேன், வானத்துல பறக்கிறோமா இல்லையான்னு சொல்லிட்டு. அது ட்ரை பண்ணுவேன். அப்புறம் வந்து புக்கு வந்து சரஸ்வதி, அது மேல ஏறி உட்காந்தா உனக்கு புக்கு படிப்பு வராதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
நான் வேணும்ட்டே ஏறி உட்கார்ந்து பார்ப்பேன். நான் சின்ன வயசுல அதெல்லாம் பண்ணிருக்கேன். அப்புறம் வந்து இந்த புத்து இருக்குல்ல, பாம்பு இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, புத்துல பாம்பு இருக்கான்னு பாத்துருக்கிறேன்.
ஆமா.
புத்துக்கு பாம்புக்கு பால் இது வச்சிருப்பாங்கல்ல, முட்டை, அதெல்லாம் உடச்சு குடிச்சிருக்கிறேன் நானு.
முட்டை.
அப்புறம் ஒரே முறை வந்து அந்த புத்து மேல ஏறி நின்னு பாத்துக்கிறேன்.
ஐயய்யோ!
ஓடி போய். அப்புறம் சாமி கல் இருக்கும், சாமி கல்லு மேல ஏறி நின்னுக்கிறேன். அந்த கல்லு வந்து 3 கல்லு நட்டு வச்சிருப்பாங்க, அந்த கல்லுல ஒரு முறை ஏறி நான் நின்னு இருக்கேன். இது எல்லாமே என்னுடைய சின்ன வயசுல. திருப்பதி கோயிலுக்கு கூட்டு போனார் அப்பா.
ம்.
உள்ள போயிட்டு எல்லாரும் சாமி கும்பிட்டா நான் மட்டும் பார்த்துட்டு வெளியே வந்துட்டேன். என்ன திட்டினாரு, என்னடா நீ வந்து உள்ள போயிட்டு சாமி கும்பிடாம வர அப்படின்னு.
ம்.
எனக்கு தோணவே இல்லப்பா அப்படின்னு நான் சொன்னேன்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, இயக்குனர் பா.ரஞ்சித் அவர்கள் ஹிந்து மத கடவுள்களையும் ஹிந்து மத நம்பிக்கைகளையும் மிகவும் கொச்சைப்படுத்தக்கூடிய விதத்தில் அருவருக்கத்தக்க வார்த்தைகளில் இந்துக்கள் மனது புண்படும் வகையில் பேசிய ஒரு காணொளி தான் இன்னைக்கு சமூக வலைதளங்களில் மிகவும் வேகமாக பரவி வந்துட்டு இருக்கு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது அவர் பள்ளி படிக்கும் பொழுது ஒரு எதிரில் ஒரு கல் ஒன்று இருக்கும், நந்தி ஒன்று இருக்கும். அந்த நந்தி கல் மேலே ஏறி நின்னா பறப்பாங்கன்னு சொல்லுவாங்க. நான் போய் அந்த கல் மேலே ஏறி நிற்பேன், ஆனால் வந்து பறக்காது அப்படின்வாரு. அடுத்ததாக புக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும், படிக்கக்கூடிய புக்கை வந்து நம்ம வந்து சரஸ்வதியாக வந்து கும்பிடுவோம். ஆயுத பூஜை நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா பொட்டெல்லாம் வச்சு சரஸ்வதி பூஜையை வந்து நம்ம புக்குக்கு நம்ம கும்பிடுறது வழக்கம். இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதாவது புக்கு மேலே உக்காந்தா படிப்பு வராதுன்னு சொல்லுவாங்க, நான் ஆனால் புக்கு மேலே தான் உட்காருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த புத்துலாம் இருக்கும், அந்த புத்துல வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் முட்டைலாம் தாந்து வைப்பாங்க, நான் அந்த முட்டையெல்லாம் உடச்சி குடிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து ஒரு வாட்டி எங்கள் அப்பா வந்து திருப்பதி கூட்டிகிட்டு போனார். திருப்பதிக்கு போயிட்டு எங்கள் அம்மா எங்கள் அப்பா எல்லாம் சாமி கும்பிட்டாங்க. என்னப்பா நீ கும்பிடலையா அப்படின்னு நான் கேட்டேன். இல்லைப்பா எனக்கு தோணலை அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தைகள்லாம் பேசியிருக்கிறாரு. ஸோ ஒரு இந்து மத நம்பிக்கைகளை எந்த மாதிரியெல்லாம் வந்து ரொம்ப அருவருக்கத்தக்க வார்த்தையில பேசி இந்துக்கள் மனதையெல்லாம் வந்து காயப்படுத்த முடியுமோ அது போன்ற நிகழ்வுகளை எல்லாம் தமிழ்நாட்டில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக அரங்கேறி கொண்டுதான் இருக்கிறது. அந்த செயலில் தான் வந்து பா.ரஞ்சித் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறாரு. இவர் வந்து பௌத்தத்தை தழுவினதா சொல்றாரு, இவர் வந்து ஹிந்து மதத்துக்கு எதிராக தான் பேசுறாரு. ஆனால் இவருடைய படங்களை பார்க்கறது யாரு? பௌத்த மதத்தை சார்ந்தவர்கள் இவருடைய படங்களை பார்க்குறாங்களா? எத்தனை இந்துக்கள் இவருடைய படத்தை பார்த்துருப்பாங்க? எங்கேயோ கடைகோடியில் இருந்த ஒரு இயக்குனரை இன்றைய வந்து தமிழகம் முழுவதும் வந்து இன்னைக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்கன்னா யாரு? அதுவும் இந்துக்கள் தானே. உங்களுடைய படத்தை இந்துக்கள் பார்க்கறது இல்லையா? இல்லை நீங்கள் சொல்லிடுங்க, என்னுடைய படத்தை வந்து சாமி கும்பிடுறவங்க, புக்கை வந்து சரஸ்வதியாக கும்பிடுறவங்க, நந்தியை கடவுளாக கும்பிடுறவங்கெல்லாம் வந்து என் படத்தை பார்க்காதீங்கன்னு ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்துருங்க.
அதெல்லாம் கொடுக்க மாட்டீங்க. பிற மதத்தில் இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கைகளை எல்லாம் வந்து நீங்க வந்து வார்த்தைக்கு கூட பேசுறது கிடையாது. ஆனால் இந்து மதம் சார்ந்த நம்பிக்கைகளை, அதனுடைய பழக்க வழக்கங்களை, இதை மட்டுமே நீங்க வந்து குறிக்கோளா வச்சு நீங்க இந்த அளவுக்கு வந்து பேசுறீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வன்மம் என்ன? இந்து மதம்னா உங்களுக்கு ஏன் எரியுது? இந்து மதத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கைகளை சிதைப்பதில் உங்களுக்கு என்ன லாபம்? நீங்க வந்து சினிமா துறையில எங்கேயோ இருந்த ஒரு ஆளு இன்னைக்கு சினிமா துறையில வந்து இந்த அளவுக்கு பேரும் புகழும் சம்பாதிக்கிறீங்கன்னா அது இந்துக்களும் தானே அதுக்கு ஒரு காரணம். நீங்க எல்லாம் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்கன்னு உங்களுடைய வாழ்க்கையை நீங்க ஒரு முறையாவது நினைச்சு பார்க்கறது உண்டா? ஒரு வளர்ச்சி வந்ததுக்கு அப்புறம், நான் ஒரு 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 பேர் புகழ் வந்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தை வந்து இந்த மாதிரி பேசுறதெல்லாம் வந்து ஏற்புடையதா கிடையாது. ஒரு தனியார் தொலைக்காட்சியில வந்து அவர் அந்த மாதிரி பேசுறாரு, ஒரு யூடியூப் சேனல்ல எங்கேயோ உட்காந்து பேசுறாரு அப்படின்னா அதை எவ்வளவு பேர் பார்ப்பாங்க, பார்க்கறவங்களுடைய மனசு எந்த அளவுக்கு பாதிக்கப்படும், இதையெல்லாம் பாரஞ்சித்துக்கு ஏன் தெரியல? இல்லை ஒருவேளை தெரிஞ்சும் சரி என்ன பண்ணிட போறாங்க அப்படின்ற ஒரு இதுல அவர் பேசுறாரு. போன்ற வளர்ந்து வரக்கூடிய ஒரு இயக்குனர், அதுவும் வந்து சென்னை வாசியா இருக்கக்கூடிய இவர் வந்து இது போன்ற செயல்களில் ஈடுபடுவது, இது போன்ற அருவருக்கத்தக்க வார்த்தைகளை, அதுவும் இந்து மதத்தினுடைய நம்பிக்கைகளை, கலாச்சாரங்களை, கடவுள்களை இது போன்ற கேவலமா பேசுறதெல்லாம் வந்து ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. பா ரஞ்சித்தினுடைய இந்த பேச்சுக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாரத் இந்து முன்னணி என்கின்ற அமைப்பு கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பா ரஞ்சித் மீது புகார் மனு கொடுத்திருக்கிறார்கள். அதன் பேர்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் மேல நடவடிக்கை எடுப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். யாரையோ ஒருத்தரை வந்து நம்ம வந்து தப்பா பேசிட்டோம், இல்லை வந்து அவதூறா பேசிட்டோம், இல்லை அருவருக்கத்தக்க வார்த்தையில பேசிட்டோம் அப்படின்னா வந்து உடனே அவர்கள் மனம் புண்படுது, நீங்க அவதூறா பேசிட்டீங்கன்னு வழக்கு போடக்கூடிய காவல்துறை இந்த ஹிந்து மதம் குறித்து பேசுபவர்கள் மீதெல்லாம் வந்து ஏன் வழக்கு போட மாட்டாங்கிறதுன்னு தெரியல. ஏற்கனவே வந்து தில்லை நடராஜரை வந்து யூடியூப் ரூட்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு கருப்பு பொறுக்கி கும்பல் வந்து ஏற்கனவே தில்லை நடராஜரை பற்றி மிகவும் ஆபாசமாக பேசிக்கிட்டு இன்னைக்கும் வந்து தமிழ்நாட்டில் அவங்களாம் வந்து வீடியோ போட்டுட்டு தான் இருக்கிறார். ஸோ அவர்கள் மீதெல்லாம் வந்து சட்டம் பாய மாட்டேங்குது. தொடர்ந்து இந்து மதத்தை இழிவுபடுத்துகின்ற இது போன்ற நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.